அல்லேலூயா. இப்ப மறுரூபம்னா என்ன தெரியுங்களா? Praise the Lord. உங்கள் சிந்தையில் ஏற்படுகிற வசனத்தின் மூலமாய் உங்கள் சிந்தையில் ஏற்படுகிற மாற்றம் தான் மறுரூபம். சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி சொல்லல. வசனத்தின் மூலம் உங்கள் சிந்தையில் ஏற்படுகிற மாற்றம் தான் மறுரூபம். மறுபடியும் சொல்லுங்க பார்க்கலாம். வசனத்தின் நிமித்தம் உங்கள் சிந்தையில் ஏற்படுகிற மாற்றம் தான் மறுரூபம். Praise the Lord. ஹalleluya. இன்றைக்கு மறுரூபத்துக்கு உங்களுக்கு சில வசனத்தை சொல்லுகிறேன், கவனியுங்கள். பிலிப்பியர் 2வது அதிகாரம் 7ஆம் வசனம். அங்கே பிரைஸ் the Lord என்ன சம்பவித்திருக்கிறது? சிலுவையில அடுத்து ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அடிமைதனங்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது சிலுவையிலே. ஆமென், ஸ்தோத்திரம். சில அடிமைதனங்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது. என்ன விதமான அடிமைதனங்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது, எப்படி அந்த அடிமைதனங்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு விவரமாய் நான் பேச விரும்புகிறேன். ஆமென் சொல்லுவோம். பிலிப்பியர் 2வது அதிகாரம் 7 வசனத்தை எடுத்தவர்கள் வாசிக்கலாம். தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலார் ஆனார். ஆமென். இயேசு கிறிஸ்து, பிரைஸ் the Lord, என்ன ரூபத்தை எடுத்தாராம்? அடிமையின் ரூபத்தை எடுத்தாராம். மேல உள்ள வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். 6வது வசனம். அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல். இங்க பாருங்க, இயேசு கிறிஸ்துவை, ஆமென் ஸ்தோத்திரம், பிதாவுக்கு சமமானவர் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு சமமானவர். ஆனா நம்ம எப்படி பார்க்கிறோம் இயேசுவை? இயேசு ரொம்ப உயர்ந்தவராகவும், பிதா ரொம்ப உயர்ந்தவராகவும், இயேசு அதை விட கொஞ்சம் தாழ்ந்தவராகவும் நம்ம அநேக வசனங்கள்ல நம்ம பார்க்க முடியுது. இயேசு கிறிஸ்து கூட சொல்றாரு, பிதா என்னை காட்டிலும் பெரியவர், பிதாதான் என்னை இந்த பூமிக்கு அனுப்பினார், அவருடைய சித்தத்தை தான் நான் செய்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லும் பொழுது அவர் இயேசுவை காட்டிலும் பெரியவராக அந்த வசனங்கள் சொல்லுகிறது. ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, இயேசு பிதாவுக்கு சமமானவர். இந்த மைண்ட் செட் உங்களுக்கு வரணும்.
இயேசு பிதாவுக்கு சமமானவர். பரலோகத்திலே அவர்கள் இருவரும் ஒன்றாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆமென். அப்போ பிதாவுக்கு சமமான இயேசு கிறிஸ்து இப்ப பிதா சொல்லுகிறார், நீ அடிமையின் ரூபம் எடுக்க வேண்டும் என்று இயேசுவை பார்த்து பிதா சொல்லுகிறார். நிறைய ரகசியம் இருக்கு. பிதாவை குறித்து குமாரனை குறித்து ஏகப்பட்ட ரகசியம் இருக்கு. அதை பிற்காலங்களில் நம்ம பார்ப்போம், ஆண்டவருக்கு சித்தமான. இப்போ பிதா பார்த்து இயேசுவை பார்த்து சொல்லுகிறார், என்ன, நீ போய் என்ன செய்ய வேண்டும்? மனுஷ ரூபம் எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதற்கு பிதா சொன்ன உடனே இயேசு அதுக்கு மறுப்பு தெரிவிக்காமல் சமமாயிருப்பதை ஒரு கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், அதாவது சமமாயிருப்பதை ஒரு எப்படி சொல்லலாம், சமமாயிருப்பத அதை தக்க வச்சு கொள்ளாமல், அதை ஒரு முன்னுரிமையா எடுத்துக்கொள்ளாமல், பிதா சொன்ன உடனே அவர் உடனே கீழ்ப்படிதலை தரிப்பித்துக் கொண்டார். பிதாவுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்கிற ஒரு நிலைமையிலே தன்னை உருவாக்கி கொண்டு அவர் மனித அவதாரம் எடுத்தார், மனுஷ சாயலை தரிப்பித்துக் கொண்டார். பைபிள் சொல்லுகிறது, வேதம் சொல்லுகிறது, இந்த மனித சாயல் தான் அடிமை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்க பார்க்கலாம், அதை வசனத்தை வாசிங்க. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து. அப்ப என்ன சொல்றாரு? அடிமையின் ரூபம் எடுத்தார், எடுத்து மனுஷர் சாயல் ஆனார். இப்ப என்ன பண்ணாரு? அப்ப பூமிக்கு வரும்போது அவர் தேவ சாயல்ல பூமிக்கு வரல. தேவ சாயலை இழந்து தான் அவர் மனித சாயல்ல பூமிக்கு வந்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அவர் தேவ சாயலா இருந்தாலும் தேவ சாயலை பரலோகத்திலே வைத்து விட்டு இந்த பூமிக்கு வரும்போது அடிமையின் ரூபம், அதாவது மனுஷ சாயலிலே பூமிக்கு வந்தார். வடங்கன உங்க அல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. அப்ப மனித சாயலிலே வந்தவர் பிறகு தேவ சாயலாக அவர் மாறி இருக்கிறார். Praise the Lord. அது எப்படி தேவ சாயலாக மாறினார் என்பதை நான் மறுபடியும் பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை அப்ப பாருங்க, தான் அடிமை என்பதை முதலாவது அந்த இடத்துல காண்பிக்கிறார். எப்படி? இஸ்ரவேலுடைய அந்த பழக்க வழக்கத்துல, அவருடைய பாரம்பரியத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க? அடிமைக்கு அடையாளமாக தன்னுடைய இடுப்புல என்ன செய்து கொள்வார்கள்? சீலையை கட்டிக்கொள்வார்கள். இப்பொழுது பிதாவுக்கு, ஆமென் ஸ்தோத்திரம், தான் ஒரு அடிமை என்பதையும் அவருடைய சித்தத்தை இந்த பூமியிலே செய்ய வந்த ஒரு அடிமை என்றும் தன்னை அர்ப்பணிக்கிறார். தன்னுடைய வேலை வந்தது என்பதை அறிந்து, தான் இந்த பூமிக்கு வந்த நோக்கத்தை அறிந்து, இதை செய்து முடித்து பிதாவுக்கிடத்திலே போக போகிறேன் என்பதை அவர் அறிந்து இந்த தேவ திட்டத்தை அங்கே நிறைவேற்றுகிறார். சீஷருடைய பாதங்களை சீஷருடைய பாதங்களை கழுவும் பொழுது அவர் தேவனாக இருந்து அந்த சீஷருடைய பாதங்களை கழுவவில்லை, ஒரு அடிமையாக இருந்து அவர் சீஷருடைய பாதங்களை. அப்படி சீஷருடைய பாதங்களை கழுவுவதற்கு என்ன காரணம்? அல்லது அவர் அடிமை தூரம் எடுப்பதற்கு என்ன காரணம்? நம்முடைய அடிமையை உடைப்பதற்காக, நமக்குள் இருக்கிற அடிமைதனத்தை உடைப்பதற்காக அவர் இந்த அடிமையின் ரூபத்தை எடுத்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? Praise the Lord. வாசியுங்கள், யாத்திரையாம் புஸ்தகம் 25வது அதிகாரம் 10-11 வசனம். சீத்தி மரத்தினால் ஒரு பெட்டியை பண்ண கடவர்கள், அதன் நீளம் 2.5 முழமும் அதன் அகலம் 1.5 முழமும் அதன் உயரம் 1.5 முழமா இருப்பதாக. போதும். அடுத்து 11வது வசனம் தானே, 11 வாசிங்க பார்க்கலாம். அதை பசும் பொன் தகட்டால் மூடுவாயாக. போதும் போதும். Praise the Lord. இங்கே ஆசரிப்பு கூடாரத்தை ஆண்டவர் செய்யும் பொழுது, ஆசரிப்பு கூடாரத்துல அந்த பரிசுத்த ஸ்தலத்துல வைக்கப்பட்டிருக்கிற அந்த மரப்பலகைகள், என்ன கவனிக்கிறீங்களா? Praise the Lord. ஆசரிப்பு கூடாரம் எதனால் செய்யப்பட்டது என்றால் மரப்பலகைகளால், சீத்தி மரத்தினால் செய்யப்பட்டது. எல்லாம் சொல்லுங்க, ஆசரிப்பு கூடாரம் சீத்தி மரத்தினால் செய்யப்பட்டது. ஆசரிப்பு கூடாரம் முழுவதும் அது தொங்கு தரையா இருக்கட்டும், அல்லது சுற்றிலும் இருக்கக்கூடிய மரங்களா இருக்கட்டும், அல்லது எல்லா காரியங்களும், அது மேஜையா இருக்கட்டும், எல்லாமே எதால் செய்யப்பட்டது? சீத்தி மரத்தால் செய்யப்பட்டது. ஆனால் சீத்தி மரத்தால் செய்யப்பட்டாலும் சீத்தி மரம் தெரியாமல் அதை வேதம் சொல்லுகிறது, 11வது வசனம் சொல்லுகிறது, அதை பொன் தகட்டால் மூட வேண்டும்.
அல்லேலூயா. மரத்தால் செய்யப்பட்டதை சொல்லுங்க, மரத்தால் செய்யப்பட்டை பொன் தகட்டால் மூட வேண்டும். Praise Lord. இது எதை காண்பிக்கிறது என்றால், பிரைஸ் லார்ட், இந்த மரம் மனிதத்தன்மையை காண்பிக்கிறது. அதை மூடி இருக்கிற பொன் என்பது தெய்வீக தன்மையை காண்பிக்கிறது.